வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன காய் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி, நம்ம இன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய், அடுத்தது கருவேப்பிலை, மல்லி இது வாங்கியாச்சு. மல்லி பார்த்திங்கன்னா நம்ம கடையில் இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அடிக்கிற வெயில் அதுவுமே வந்து வதங்கி போயிடுது. அப்புறம் தக்காளி, அப்புறம் ஒரு தேங்காய், கொஞ்சமாக வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, இன்றைக்கி நம்ம சாம்பார் வச்சு இதெல்லாம் செய்யலான்னு ஒரு ஐடியா. ஆனால் வந்து என்னோடய பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தான். சரி, ஹஸ்பண்ட்க்கு வந்து லீவு தான். சரி, சாப்பாடு அவர்கிட்ட கொடுத்து லஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் மதியம் வந்து அவனுக்காக lunch பண்ணோம். அவன் லெமன் ரைஸும் ஆம்லெட்டும் கேட்டிருந்தான். ஆம்லெட் பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டு எனக்கு ஆம்லெட் போட்டு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். அதனால் அவனுக்கு வந்து லெமன் ரைஸும் இந்த ஆம்லெட்டும் ரெடி பண்ணியாச்சு. இது ரெடி பண்ணி அவன் lunch பாக்ஸில் வச்சுட்டு மீதி இருக்க லெமன் ரைஸை வந்து கொஞ்சம் வந்து இருந்துச்சு, அதை வந்து பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. நான் என்ன பிளான் பண்ணேன்னா, சரி ஒயிட் ரைஸ் இருக்குது, நம்ம வந்து சாம்பார் வச்சிடலாம், முருங்கைக்காய் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் வச்சுட்டு அந்த வெண்டைக்காவை பொரியல் பண்ணிடலாம்னு நினச்சேன். சரி, தம்பிக்கும் தான் கொடுத்தாச்சு, அப்புறம் நம்ம ரெண்டு பேர் தானே அப்படின்னு யோசித்தேன். பாப்பா இருக்கா, பாப்பாவுக்கு ரசமும் முட்டையும் தான் பாப்பாவுக்கு கொடுப்பேன். ஏன்னா 1.5 வயசுக்கு மேலே தான் ஆகுது பாப்பாவுக்கு, அதனால் ரசம் முட்டை சாப்பிடுவாங்க. சரி, நம்ம ரெண்டு பேருக்காக சாம்பார் இதெல்லாம் வச்சு வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி lemon rice இருக்குது, தயிர் ரசம்லாம் இருக்குது, பார்த்துக்கலாம், ஒரு பொரியல் மட்டும் பண்ணிக்குவோம், வெண்டைக்காய் பொரியல்னு சொல்லிவிட்டு அதை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். கடைசியில் ஆனால் அதுவும் செய்யலை. சரி, ரசம் lemon rice இருக்குது, தயிர் இருக்குது, இதோட ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றலாம், முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சாச்சு. என்னென்னவோ பிளான் பண்ணி கடைசியாக தயிர் சாதம், ஊறுகாய், ரசம் இதோட முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டில் என்ன lunch அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.